நாள் நாற்பத்தி ரெண்டின் கவன சிந்தனைகள். பரிசுத்த ஆவியிடம் சரணடைவது என்றால் எப்படி தெரியும்? நம் வாழ்விலே வெற்றிகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், அற்புதங்கள் ஆகியவற்றுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களிலே பல பேர் கடந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களிலே பல விதமான வெற்றிகளை ஆண்டவர் கொடுத்தார் என்று தனியாக என்னிடத்துல சாட்சி சொல்லியிருக்கீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சாட்சிகளை வருகிற வாரத்திலையும் சொல்லலாம். ஆனால் உலக காரியங்களிலே எனக்கு ஒரு திருப்பு முனை கிடைத்த பிறகு நம்ம ஒவ்வொருவரிலும் கிடைக்கும் போது நம்மள எத்தனை பேர் உண்மையிலேயே பரிசுத்த ஆவிக்கும் அவருடைய வழிகளுக்கும் வல்லமையான ஊழியத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறோம்? யோசித்து பாருங்கள். திருப்பு முனைக்கு பின்பு நாம் நம்ம ஜெபங்களிலே வாக்குறுதி கொடுத்திருக்கலாம். ஆனால் நம்மள எத்தனை பேர் அந்த வாக்குறுதியை உண்மையிலே நிறைவேற்றுகிறோம்? அதிகமாக இல்லை. ஆனால் சரணடைவது பெரும்பாலும் சரணடைவதும் அதன் விளைவாக வருகிற பரிசுத்தாவியின் வெளிப்பாட்டின் வல்லமை, இதெல்லாம் வந்து நாம் சிங்கத்தின் குகையிலும் சிறைச்சாலைக்குள்ளும் ஒரு உபத்திரவத்தின் குகைக்குள்ளும் அல்லது குடும்பத்தில் ஒரு துக்க சம்பவம் ஏற்படும் போதும் அப்பொழுது நாம் சரணடையும் போதுதான் நமக்கு வருகிறது. அந்த நேரத்தில் நாம் ஒரு தேர்வை எதிர்கொள்ளுகிறோம். எதிர்மாறாக சூழ்நிலைகளும் ஆதாரமும் இருந்த போதிலும் நான் அவரை தொடர்ந்து நம்புவேனா? நான் அவ்வாறு அவரை நம்பும் போது அவருடைய கிருபை, வல்லமை, இரக்கங்கள் என்னிலும் என் மூலமாகவும் நிரம்பி வழிகின்றன. இன்று மாலை டெரிலா என்ற வல்லமையான தேவ ஊழியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல அவர் கர்த்தரோடு மகிமையில சேர்ந்தார். அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது நள்ளிரவிலே ஒரு தொலைபேசி அழைப்பை பெறுவதை பற்றி ஒரு சாட்சி கேள்விப்பட்டேன். அவர் தன்னுடைய சொந்த தேசமாக அமெரிக்காவை விட்டு விட்டு தொலைதூரத்தில் இருக்கிற இங்கிலாந்திலே ஊழியத்தின் நடுவில் இருந்தபோது அந்த நேரத்தில் அவர் ஒரு ஒரு வாலிப ஊழியக்காரர். அவருக்கு மூன்று சிறிய பிள்ளைகள் இருந்தாங்க. அதிகாலை மூன்று மணிக்கு அவரை போன்ல எழுப்பி அமெரிக்காவில் ஒரு கார் விபத்திலே அவருடைய வாலிப வயதில் இருக்கிற மனைவி கொல்லப்பட்டதாக அவருக்கு தொலைபேசியிலே தெரிவிக்கப்பட்ட போது அவர் தேவனிடத்துல திரும்ப அமெரிக்காவுக்கு அவர் பிளைன்ல போகும்போது நூறு முறையாவது அவர் சொன்னாராம், நான் என் ஊழியம் செய்து முடித்து விட்டேன், நான் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது நீர் என் என்னை கவனிக்கவில்லை என்று ஒரு கசப்போடு சொல்லிவிட்டார். அவர் அந்த மிகவும் கசப்பை அனுபவித்தனால் அவரால் ஜெபிக்க கூட முடியவில்லை. பெரிய ஊழியக்காரராகிய ஓரல் ராபர்ட்ஸ் அவரை அழைத்து, நீ துதித்து இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் டெரி லாவாலே அதை செய்ய முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு ஆவியானவர் அவர் சங்கீதம் முப்பத்தி நாலு முதல் வசனத்தினால் நிரப்பினார். நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அந்த அவர் தன்னுடைய வா ஒரு சில மணி நேரங்கள் இந்த சங்கீதத்துல நிரம்பி தன்னை சரணடைந்த அந்த நேரத்துல பரிசுத்த ஆவியின் வல்லமை அவரை தொடர்ந்து செல்ல தூண்டியது. அவர் அடுத்த முப்பத்திரெண்டு எட்டு ஆண்டுகளுக்கு மிகவும் வல்லமையான ஊழியம், சுவிசேஷத்திற்கு முற்றிலும் தடை செய்யப்பட்ட நாடுகள், ஈரான், ஈராக், சைனா, இப்படி பல நாடுகளிலும் பிராந்தியங்களிலும் அற்புதமான ஊழியத்தை செய்தார். சகோதரனை சகோதரியை, சரணடைவது என்பது உங்களுக்கு வசதியாகவோ அல்லது வாய்ப்பாகவோ இல்லாத ஒரு தருணத்தில் தான் வருகிறது. அதனால்தான் அதற்கு பேர் சரணடைகிறது என்று அழைக்கப்படுகிறது. உங்களுடைய உணர்வுகள் முடியாது என்று சொல்லும் நேரத்திலும், உங்கள் உணர்ச்சிகள் அதற்கு எதிராக நிற்கும் போதும், உங்கள் சரீரத்திலும் ஆத்மாவிலும் உள்ள அனைத்தும் அதற்கு எதிராக புரட்சி செய்தாலும், அதுக்கு எல்லாம் அந்த அப்படி எல்லா காரியங்களும் எதிர்த்து நிற்கும் போதுதான் சரணடைதல் வருகிறது. என்னுடைய உடைந்த இதயம், பதட்டமான எண்ணங்கள், உலர்ந்த எலும்புகளோடு நான் சரணடையும் போது வல்லமையான ஜீவன் தருகிற பரிசுத்த ஆவியானவர் என் உடைந்த இதயத்தை குணப்படுத்துகிறார். துக்கத்திற்கு பதிலாக மகிழ்ச்சியின் எண்ணெயையும் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் தருகிறார். அவர் சோர்வடைந்தவர்களுக்கு சக்தியையும் பலவீனமானவர்களுக்கு பலத்தையும் தருகிறார். அவர் என் கையில இருக்கிற அந்த மேய்ப்பனின் கோலை பயன்படுத்தி செங்கடலை பிரிக்கிறார். என் மேய்ப்பனின் கோல் என்பது நான் என் திராணியின் முடிவுக்கு வந்த காலங்களை எனக்கு நினைவூட்டுகிறது. அப்பொழுது அவருடைய இரட்சிப்பும் கிருபையும் முடிவில்லா இரக்கங்களையும் முழுமையாக அந்த நாட்களிலே நம்பியிருந்தேன். ஆமேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியின் வல்லமை ஏன் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போல நமக்குள்ளே பாய்கிறது? நான் தாகமாயிருப்பதால், நான் தாகமாயிருப்பதாக ஒப்புக்கொள்வதால், மேலும் என்னுடைய பற்றாக்குறையை அனைத்து கிருபையின் ஊற்றிடமாகிய இயேசுவிடத்துல போய் ஒப்புக்கொள்வதால் தான் இந்த நதி ஓடுகிறது. பரிசுத்தாவியின் சரணடைவது எப்படி தோன்றும்? அது ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது பத்து போல தெரிகிறது. அதை வாசிக்கிறேன். ஆனால் அவர் என்னிடம், என்னுடைய கிருபை உனக்கு போதும், ஏனெனில் உன் பலவீனத்தில் என் வல்லமை பூ முழு நிறைவாக விளங்கும் என்றார். எனவே நான் எனது பலவீனங்களை குறித்து இன்னும் அதிக மகிழ்ச்சியுடன் பெருமையாய் பேசுவேன். இவ்விதமாக கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கட்டும். ஏனெனில் நான் பலவீனமுள்ளவனாய் இருக்கும்போது பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆமென், ஆமென். பிரைஸ்.